Hello friends, welcome back to my channel Sri homes and properties. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு Tirupur district Kangayam road housing unit அப்படின்ற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு ஒன்றரை சென்டில் கட்டியிருக்கிற ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் வந்து ரொம்பவே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகி இந்த டூ பிஹெச்கே வீடு பார்த்திங்கன்னா நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. உள்ளே என்ட்ராகிறதுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. என்ட்ரானா போர்ட்டிகோ, போர்ட்டிகோலேயே தாராளமாக ரெண்டு டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோவோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சுக்கு ஆறு. போர்ட்டிகோலேயே நமக்கு தொட்டியும் போரும் கொடுத்துருக்காங்க. தொட்டியோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. போர் நானூற்றி இருபது அடிக்கு போட்டு போர் மோட்டார் வந்து வாலில் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு. அதனால் நமக்கு கேட் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்து வீட்டோட தளவாசல் வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹெவியான உட்டனில் சால் மரத்தில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரானா நீட்டான ஹால். ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே நீட்டாக வந்து வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனிங் ஒர்க் டிசைனிங்கில் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டுக்குன்னு செப்பரேட்டாக பிஓபி மாடலில் டிசைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சீலிங்லேயும் பிஓபி மாடலில் டிசைனிங் ஒர்க் கொடுத்து சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி ரொம்பவே நீட்டாக எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகி இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஹாலோட சைஸ் நமக்கு பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் நமக்கு ரெண்டு விண்டோஸ் வந்து யூபிவிசி விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டுக்குன்னு செப்பரேட் பண்ணி பிளாக் பாயிண்ட்டோட ஒரு நீட்டான ஸ்பேஸ் வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு பிஓபி டிசைனில் சைடில் வாலுக்கு பார்த்திங்கன்னா டிசைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு எட்டு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் வந்து எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா திங்ஸ் வைக்கிறதுக்கு லென்த்தியான ஸ்லாப்ட் பார்த்திங்கன்னா நாலு ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலேயும் எல் ஷேப்பில் ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ப பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமும் கிச்சனும் கிழக்கு பார்த்த மாதிரியும் இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பதினாறுக்கு எட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். பெட்ரூம்லேயும் நமக்கு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் நமக்கு அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ப்ளஸ் இந்த இடத்துல ஸ்லாப்ட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி. அட்டாச்டு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் மாடலில் கொடுத்து டைல்ஸ் ஒர்க்லாம் ரொம்பவே நீட்டாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான பாத்ரூம்.
ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்ரூம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். உள்ளே வந்து ஒன்று அட்டாச்டு, ஒன்று அவுட்டர் பாத்ரூம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு ஒன்றரை சென்ட்டை விட ஒரு ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா இந்த வீடு வாங்குறவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையுது. ஸோ அதனால் பெட்ரூம், ஹால், கிச்சன்னு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பேஷியஸாக ரொம்பவே நீட்டாக வந்து நமக்கு ஒர்க் பண்ணி எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு எட்டு. உள்ளேயும் வெளியேயும் நீட்டாக வந்து பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டாங்க. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படியே open park, parking site available. So வந்து பார்க்கிங் சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய டூ வீலர், ஃபோர் வீலர் இல்லைனா ஏதாவது உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா இந்த பிளேசஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேர் கேஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு பைப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டர் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸுக்கு பக்கத்தில் நார்மல் டாய்லெட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கும் டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் கிரில் ஒர்க் கொடுத்து மொட்டை மாடியில் சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வந்து போஸ்ட் போட்டு கட்டியிருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே ரூம் எடுக்கிறதுனாலும் ரொம்பவே ஈஸியாக எடுத்துக்கலாம். மேலே டேங்க் வச்சு கொடுத்து துவைக்கிறதுக்கு ஒரு கல் போட்டு கொடுத்துருக்காங்க. சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்சியலான ஏரியாவில் டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியா, அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு வந்து கிடச்சிரும். ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் லாஸ்ட்டாக தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். So thank you for வாட்சிங். Keep supporting me. Thank you friends.